அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால். எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹினுடைய அளப்பெரும் கிருபையினால் அல்லாஹ் தஆலா நமக்கெல்லாம் தராவி தொழக்கூடிய பாக்கியத்தையும் நோன்பு வைக்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் கொடுத்தான். அல்ஹம்துலில்லாஹ் சும்மா அல்ஹம்துலில்லாஹ். மீதம் இருக்கக்கூடிய தராவீகையும் நோன்பையும் சலாமத்தாக நிறைவேற்றக்கூடிய நசீபை அல்லாஹ் தருவானாக. எதிரிகளின் சூழ்ச்சியிலிருந்து அனைத்து முஸ்லீம்களையும் அல்லாஹ் காப்பாற்றுவானாக. கடனில்லாத வாழ்வை நசீபாக்குவானாக. மருத்துவமனை செலவிலிருந்தும் மருந்தின் செலவிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் காப்பாற்றுவானாக. அல்லாஹு தாலா நம் அனைவரையும் முடங்கி விடாமல் பாதுகாப்பானாக. திருக்குர்ஆனினுடைய பரக்கத்தை கொண்டு அல்லாஹு தாலா நம் அத்துணை பேருக்கும் நற்குணத்தை வழங்குவானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் ஜல்லஷானஹு தாலாவிற்கு பிடித்தமான பெயர் எதுவென்று சொன்னால் அப்துல்லா வ அப்துர் ரஹ்மான் என்ற பெயர் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எத்தனையோ பெயர்கள் இருக்கிறது, ஆனால் அந்த அத்துணை பெயர்களிலேயும் அல்லாஹுக்கும் மிக பிடித்தமான பெயர் அப்துல்லாஹும் அப்துர் ரஹ்மான் என்பதும். நாமெல்லாம் நம்முடைய குழந்தைகளுக்கு பெயர் வைக்கிறோம். இன்றைக்கு ஃபேஷன் என்கிற பெயரில் பிறக்கிற குழந்தைகளுக்கு நெட்டிலிருந்து பார்த்து, யூடியூப்பில் பார்த்து என்ன செய்கிறாங்க, பேர் வைக்கக்கூடிய ஒரு நிலை இன்றைக்கு மிகுந்தமாக இருக்கிறது. யூதர்களினுடைய ஒரு சதி என்னவென்று சொன்னால், பல பெயர்களை இணையதளத்தில் சேர்த்திருக்கிறார்கள். பார்ப்பதற்கு இஸ்லாமிய பெயர்களை போல தெரியும், ஆனால் அதற்கு நல்ல அர்த்தங்கள் இருக்காது. இங்கிலீஷில் என்ன செய்வாங்க, அதற்கு நல்ல அர்த்தங்களை போல என்ன செஞ்சிருவாங்க, போட்டுருவாங்க. நீங்கள் எடுத்து பார்க்கும்போது பெரும்பாலான நபர்கள் என்ன செய்கிறாங்க, இங்கிலீஷில் டைப் பண்ணி பார்க்குறாங்க, ஆனால் இதற்கு நல்ல அர்த்தம் போட்டிருக்கு அப்படின்னு பேர் வச்சிடுறாங்க. ஆனால் அது அரபியில் பார்க்கிற போது பெரும்பாலான பெயர்கள் அது அர்த்தமற்ற பெயர்களாகத்தான் இன்றைக்கு இணையதளங்களில் பதிவாகி இருக்கிறது என்பதை முஸ்லிம் சமுதாய மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவாகவே எந்த ஒரு நபராக இருந்தாலும் என்ன செய்வாங்க, பேர் கேட்பாங்க.
பேர் நல்லா இருந்தால் அப்படியே விட்டுருவாங்க. அர்த்தமற்ற பெயராக இருந்தால் என்ன செய்வாங்கன்னா அந்த பேரை உடனே மாற்றுவாங்க. இந்த பேர் சரியில்லை அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க, அந்த பேர் மாற்றுவாங்க. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த மாதிரி ஏன் இந்த மாதிரி பேர் மாற்றுறாங்க, நல்ல பேர் ஏன் வைக்கணும்னு சொன்னாங்கன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னக்கும் துத்அவுன யௌமல் கியாமத்தி பி அஸ்மாஇக்கும் வ அஸ்மாஇ ஆபாயிக்கும் ஃபஹஸனு அஸ்மாவுக்கும். ஏன் அழகான பேர் வைக்கணும்னு சொல்லி சொன்னாங்கன்னா, நாளை கியாமத்து நாளில் ஒவ்வொரு நபரையும் கூப்பிடுகிற போது, அழைக்கிற போது அந்த பெயரை சொல்லி அழைக்கப்படும். ஒவ்வொரு நபரினுடைய பெயரை சொல்லியும் அவங்களுடைய பெற்றோரினுடைய பெயரை சொல்லியும் கூப்பிடப்படும். எனவே நாளை கியாமத்து நாளில் அப்படி கூப்பிடும் போது, பெயர்கள் சொல்லி கூப்பிடுகிற போது நல்ல பெயராக இருக்க வேண்டும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தரான். எனவே அந்த அடிப்படையில் நாம் நல்ல பெயர்களை வைக்க வேண்டும். பொதுவாகவே இன்னைக்கு என்ன செஞ்சாருன்னா, ஆலிம்கள்கிட்ட கேட்கக்கூடிய பழக்கம் மிகுதமாக குறைஞ்சிருச்சு. எல்லாம் படித்தவங்களும் ஆயிட்டாங்க. தட்டின உடனே என்ன செய்யுது, எல்லாம் வருது, குர்ஆன் ஆயத்து வருது, ஹதீஸ் வருது, விளக்கம் வருது. எதுக்கு ஆலிம்கள்கிட்ட போய் அணுகணும்? நாமளே என்ன செஞ்சிருவோம், ஐம்பது பேர் பார்க்கறது, ஏழு ஐம்பது பேர் பார்க்கறது, எஸ்ல ஐம்பது பேர் பார்க்கறது, அத்தாவுக்கு என்ன ஏழு ஆரம்பிக்குதா, ஏழு ஐம்பது பேர் பார்க்குறாங்க. மனைவியினுடைய பேரில் என்ன இருக்குது ஃபர்ஸ்ட் எழுத்துல, அதில் பேர் பார்க்கறது. இப்படி இன்றைக்கு சமுதாயம் இதில் ஐம்பது பேர், அதில் ஐம்பது பேர், கடைசி என்ன செய்வாங்க, எல்லாம் குழம்பி போய் கடைசியில் என்ன செய்வாங்க, ஆகாத ஒரு பேர் என்ன செய்வாங்க, செலக்ட் பண்ணி வைப்பாங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் ஆலிம்கள்ட்ட அணுகணும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு நல்ல நடைமுறையை, பழக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். எதுவாக இருந்தாலும் என்ன செய்யணும், ஆலிம்கள்ட்ட அணுகணும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல நேரங்களில் பெயர்களை மாற்றியிருக்கிறாங்க. ஒரு நபர் ஹானி அப்படின்னு ஒரு பேர், ஒரு சஹாபி ஹானி ரதியல்லாஹு, அந்த சஹாபியை வந்து என்னன்னு கூப்பிடுவாங்கன்னா அபுல் ஹிக்கம் அப்படின்னு கூப்பிடுவாங்க. எல்லா மக்களும் என்ன செய்வாங்க, அபுல் ஹிக்கம் அப்படின்னு கூப்பிடுவாங்க. அபுல் ஹிக்கம்னா ஞானத்தின் தந்தை என்று அர்த்தம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சபைக்கு அந்த நபர் வந்தாங்க, சஹாபி. நபி கேட்டாங்க, அல்லாஹ் தான் ஞானம் உள்ளவன், அறிவுள்ளவன், அவன்தான், அவனுக்குத்தான் ஞானங்கள் சொந்தமானது, உங்களுக்கு ஏன் அபுல் ஹிக்கம் என்று ஏன் பேர் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு கேட்டாங்க. யா ரசூலுல்லாஹ், நான் இந்த பேர் வைக்கல, மக்கள்லாம் என்ன செஞ்சாங்க, என்னை அபுல் ஹிக்கம்னு கூப்பிடுறாங்க. ஏன் அப்படி கூப்பிடுறாங்கன்னு கேட்டப்ப, எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் என்கிட்ட வருவாங்க, நான் அதற்கு ஒரு நல்லதொரு தீர்ப்பை வழங்குவேன், அந்த தீர்ப்பு அவர்களுக்கு திருப்திகரமாக இருந்தது. எனவே என்ன செஞ்சாங்கன்னா, என்னை என்ன செஞ்சாங்கன்னா அபுல் ஹிக்கம்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, உங்களுக்கு பிள்ளைங்கள்லாம் இருக்காங்களா? இருக்காங்க. எத்தனை பேர் இருக்காங்க? உங்க பிள்ளைங்க பேர்லாம் சொல்லுங்க. சுரைஹின் மூத்த மகனுடைய பேர் சுரைஹ்.
இரண்டாவது மகனுடைய பெயர் அப்துல்லா, மூணாவது மகனுடைய பெயர் முஸ்லீம். இப்படி எனக்கு மூணு பிள்ளைகள் இருக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அபுல் ஹிக்கம்னு வேணாம், அபு சுரைஹின்னு கூப்பிடுங்க, சுரைஹினுடைய தந்தை என்று அடைமொழி வைத்துக் கொள்ளுங்கள் என்பதாக அடைமொழியை என்ன செஞ்சாங்க, வச்சாங்க. அந்த காலத்திலிருந்து ஒரு நல்ல பழக்கம் என்னன்னா, குழந்தைகளுடைய பெயருக்கு முன்னாடி அபூங்கிற சேர்த்தி வைப்பாங்க. அபூபக்கர், அப்படி அபூ சாலிஹ், இப்படி வைக்கக்கூடிய ஒரு பழக்கம் இருந்தது. அவர்களுக்கு அவர்களுடைய நல்ல பழக்கங்களை குணாதிசயங்களை பாராட்டும் விதமாக இப்படிப்பட்ட பெயர்களை என்ன செஞ்சாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபுல் ஹிக்கம் என்பதை என்ன செஞ்சாங்க, மாற்றி அபு சுரைஹ் என்பதாக மாற்றி வச்சாங்க. ஒரு நாள் ஒரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சபைக்கு ஒருத்தர் வர்றாரு. அவங்கள்ட்ட பேர் கேட்டாங்க, உன் பேர் என்னப்பான்னு. அவர் ஹுபாப்னு சொல்லி சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹுபாப் என்பது பார்க்கறதுக்கு நல்ல பேர் மாதிரி தெரியுதுங்கல்ல, ஹுபாப் என்பது சின்ன எழுத்தா இருக்குது, சாட்டா இருக்குது. ஹுபாப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இது சைத்தானுடைய பேரு அப்படின்னாங்க. மாத்திட்டு என்ன செஞ்சாங்க, அப்துல்லான்னு பேர் வச்சுக்கன்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெயரை மாத்தி என்ன செஞ்சாங்க, அப்துல்லான்னு பேர் வச்சாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இன்னொரு சஹாபி வந்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரு கேட்டாங்க, ஹர்புன்னு சொல்லி ஹசன் சொல்லி சொன்னார். என்னப்பா இதுக்கு கவலைன்னு அர்த்தம், இந்த பேர் மாத்திக்கன்னு சொல்லி சொன்னாங்க. யார ரசூலல்லாஹ், இது எங்கள் அத்தா வச்ச பேரு, நாளா மாற்ற மாட்டேன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கம்முன்னு இருந்துக்கிட்டாங்க. ஹசன் அப்படின்னா கவலைன்னு அர்த்தம். அவர் சொல்கிறார், என்னுடைய குடும்பத்தில் சந்ததி சந்ததியாக ஏழு தலைமுறைக்கு கவலைகள் என்னுடைய குடும்பத்தில் இருந்து கொண்டே இருந்தது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹசன் என்பதை மாற்ற சொன்னாங்க. ஹசன்னா கவலைங்கிற அர்த்தம். மாற்ற சொன்னாங்க. நான் பேர் மாத்தலை, எங்க அத்தா வச்ச பேர் நாளா மாற்ற மாட்டேன்னு சொல்லிட்டேன். அதன் காரணமாக, அந்த பெயரின் காரணமாக அந்த தாக்கம் ஏற்பட்டது. ஏழு தலைமுறைக்கும் எங்களுடைய குடும்பத்தில் கவலைகள் நிரந்தரமாகவே இருந்து கொண்டிருந்தது என்பதாக அவர்கள் பதிவு செய்கிறார்கள். எனவே பெயர்கள் என்பது நல்ல பெயரை வைக்கணும். பெயரின் மூலமாக அதனுடைய தாக்கம் என்ன செய்யும், பிரதிபலிக்கும். அதனால்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்ல பெயரை வைங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அல்லாஹ் ஜல்லஷானஹு தாலா நாம் நம்முடைய குழந்தைகளுக்கு நல்ல பெயர்களை வைப்போம். அல்லாஹ் தாலா நம் அனைவருடைய பாவங்களை மன்னிப்பானாக. அதிகம் அதிகமாக குர்ஆன் ஓதுவதற்கும் இஸ்திக்ஃபார் செய்வதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹினுடைய ரஹ்மத்தையும் மக்ஃபிரத்தையும் பெற்ற நன்மக்களாக அல்லாஹ் தாலா நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.